அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தையும் சரி கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மேச ராசியில இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில இருக்காரு, புதன் வக்ரகதியில மீன ராசியில அமர்ந்திருக்காரு, மேஷத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. குரு பகவான் ஒன்றாம் தேதி அன்று ரிஷபத்திற்கு செல்ல போறாரு. சுக்கிரன் மேச ராசியில இருக்காரு, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளை பயணம் செய்கிறாரு. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இவங்களுக்கு அமையப்பட்டிருக்கு. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால் தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, முக்கியமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்ய போகுது, அந்த பயன் எப்படிப்பட்ட பலனாக இவங்களுக்கு மாற்றி அமைத்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தாங்க தனுசு ராசி. மேலும் உங்களுடைய ராசிக்கு வந்து இந்த சூரிய பகவான் இந்த ஏழு நாட்கள்ல ஐந்தாவது இடத்துல அமர போறாரு. இதனால் நடந்து செல்லும் இடமெல்லாம் நந்தவனமாக பூத்து சிரிக்கும் காலம்தான் உங்களுக்கு. அதாவது எந்த தொழிலை தொட்டாலுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு சூரிய பகவான் இந்த ஏழு நாட்கள்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்ய போறாரு. மேலும் உங்களின் செல்வாக்கும் புகழும் வெளியிடங்கள் கொடி கட்டி பறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நினைத்ததை நடத்தி முடிப்பதற்கு உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஏழு நாட்களில் உதவிகரமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சந்திர பகவான் கூட இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய வியாபாரத்திற்கு வெற்றிக்கு உறுதுணையாக நிற்பாரு. விவசாய தொழிலில் ஆர்வமும் அதிக அளவில் நீங்க காட்டுவீங்க. தோப்பு குத்தகை மூலமாக வருமானம் கொஞ்சமே ஜாஸ்தியாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பழைய கடன்களை நீங்கள் அடைப்பீங்க. மேலும் செவ்வாய் பகவான் வந்து இந்த ஏழு நாட்களில் நான்காவது இடத்துல உங்களுடைய ராசியில அமர போறாரு. இதனால நில விற்பனை அமோகமாக உங்களுக்கு நடக்கும். ஆன்லைன் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்வீங்க. மேலும் ஐடி ஊழியர்கள் சம்பள உயர்வை பெறுவார்கள். இதனால ரொம்பவே சந்தோஷமாக அவங்க காணப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் புதிய வீடு கட்டி பழைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வீங்க. புதன் பகவான் உங்களுடைய ராசியில இந்த ஏழு நாட்களை நான்காம் வீட்டில் அமரப்போவதால வழக்கறிஞர்கள், கல்லூரி விரிவாளர்கள் தங்களுடைய புகழை நிலைநாட்டுவார்கள். வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகும். குரு பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல அமர்வதால சுப காரியங்களுக்காக அதிகம் நீங்க செலவு செய்வீங்க. மேலும் வீட்டில் விருந்து நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி பொங்கும். அரசாங்க ஆதரவு புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கு வழிவகுத்து கொடுக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் ஐந்தாம் வீட்டில் இந்த ஏழு நாட்கள் இருக்க போவதால் அழகு பொருள் விற்பனை செய்பவர்கள் மற்றும் அலங்கார துறையினர் பொருளாதார முன்னேற்றம் அடைவார்கள். அது மட்டும் இல்லாமல் காதலர்களாக இருக்கக்கூடியவங்க ஒருவருக்கொருவர் மனதை இடம் மாற்றி காதலை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். அதே போல ராகு பகவான் உங்களுடைய ராசியில இந்த ஏழு நாட்கள்ல நான்காவது வீட்டில் அமர்வதால தாயாருக்கு உடல்நிலையை பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் பத்தாவது வீட்டில் அமர்வதால சமுதாயத்தில் அந்தஸ்து மிக்க மனிதராக நீங்க காட்சி அளிப்பீங்க. இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக உங்கள் ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் தனுசு ராசியில மூலம், பூரடம், உத்ராடம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்துல சுக்கிரன், புதன், ராகு, செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், குரு, தொழில் ஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சந்திரன் என கிரக நிலைகள் அமையப்பெற்றிருக்கு.
மேலும் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து அதிக அளவில் காணப்படும். எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கி எதிலுமே உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சியாக நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பண செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையோ அவர்களால் உதவியும் பல கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வாக்கு வன்மை அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். மனசோர்வு அகலும். உங்களிடம் இருக்கக்கூடிய நிதானம் அதிக அளவில் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலமாக கிடைக்கப்பெறும். இதனால ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய பொறுப்புகள் கூடும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடும். மேலும் வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தாராளமாக பண செலவு செய்து தேவையானவற்றை வாங்குவீங்க. மனதில் உற்சாகம் பிறக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் முன் ஆலோசனைகளை ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு முக்கிய நபர்களின் சந்திப்பு வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். மேலும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் தொழில் மற்றும் வியாபார போட்டிகள் குறையும். பணவரத்து அதிக அளவில் இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் வருகையும் இருக்கக்கூடும். குடும்ப செலவுகள் அதிக அளவில் காணப்படும். வெளியூர் பயணங்களின் பொழுது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. பூரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. பணவரத்து திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய நபர்களிடம் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியோர்களின் ஆதரவும் உதவியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மனதில் புதிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். துணிச்சலோடு எந்த காரியத்தையும் ஈடுபட்டு சாதகமான பலனை நீங்கள் பெறுவீங்க. மேலும் நீங்கள் இந்த ஏழு நாட்களில் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தேவாரம் மற்றும் திருவாசகம் படித்து வர குரு அருள் கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் கூடும். செல்வாக்கு சேரும். ஸோ நீங்கள் தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. முக்கியமாக இவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.